Uh, Vanakkam, all of you. I'm Sunita Duggal, Member of Parliament from Sirsa, Haryana. As you are, you are all of you are aware that our Bharatiya Janata Party is one of the biggest organization in the world. And our M L A from Coimbatore and the national president of Bharatiya Mahila Morcha, she invited me here to address the Mahila Morcha Sammelan. And I'm glad to see that what the what the August gathering of women were here. And this shows that the women of Tamil Nadu, they are very much fed up of this family politics. They just want to get rid of family politics. They just want to take ahead Bharatiya Janata Party, that is a party of workers. So they invited me here, and we just try to motivate and encourage our party workers to participate in the upcoming Lok Sabha elections. And I'm very hopeful that this time, as you are all aware, we want Honorable Prime Minister Modi ji with a bumper victory of more than four hundred M Ps in the Lok Sabha. So with this ideology and with this thinking, I'm here in between the party workers and the Mahila workers of Bharatiya Janata Party. Thank you.
ஏதாவது உங்களுக்கான கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம்.
Madam, வீட்டிலே ஹோமம் வளர்த்தி பெண்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஹோமம் வளர்த்துற பெண்கள் எல்லாம் வீடு புண்ணியத்தினா கோயிலுக்கு போய் கலந்து கலந்துக்கிறதுக்கான ஏதாச்சும்.
I said that during my address, she is doing a havan in Adivar home. He is asking whether you would give training to women to do home havan.
Yes, definitely, definitely. I would love to give that. And in case, and not only, yeah, not only the women, in case if you people are also coming, then I will give you the training for that.
So if any women coming forward, she is ready to give training. Ah, ah, yes.
And I do believe that what Honorable Prime Minister is doing, that Kashi Tamil Sangamam, this is also the part of that Sangamam, that we are not far from each other. Rather, we are, you can say, flower of a garland, either from North India or from the South India. It is only the Bharatiya Janata Party We just take us together. Other party, they just divide, but our party unite.
வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? இல்ல. ஓகே சகோதரர்களே, வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுடைய பணிகளுக்காக கட்சியினுடைய ஒவ்வொரு அணிகளும் ஒவ்வொரு பிரிவுகளும் கட்சியும் தயாராகி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் அணிகளுடைய மாநாடுகள் நடத்துவதற்காக ஏற்பாடு செய்து கோவை தொகுதியிலே இன்று மகளிர் அணியினுடைய பிரதிநிதிகள் மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் மகளிர் அணியினுடைய நிர்வாகிகள் மாநில அளவில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளையும் அந்த பகுதிக்குட்பட்டவர்களை அழைத்து ஒன்று அவர்களுடைய பணியினை பற்றி ஆய்வு செய்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய மகளிர் அணி சகோதரிகள் கடந்த பத்து நாட்களாக ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அங்க மகளிர் அணி நிர்வாகிகள் எப்படி பணி செய்கிறார்கள், அவர்களை இந்த பிரதிநிதிகள் மாநாட்டுக்கு அழைப்பது, கட்சியினுடைய பணிகளில் அவர்கள் எவ்வாறு ஈடுபடுகிறார்கள் என்பதை பார்த்து கட்சிக்கு பொறுப்பாளர்களுக்கு சொல்வது என்று பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த கோவை தொகுதிக்கு உட்பட்ட மகளிர் அணியினுடைய பிரதிநிதிகள் மாநாடு இன்று வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. இதற்காக ஹரியானா சிர்சா தொகுதியிலிருந்து கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி சுனிதா துக்கல், முன்னாள் I R S அதிகாரி அவர்கள் இங்கு பங்கு பெற்றிருக்கிறார். நாளை அவரும் நானும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய மகளிர் அணி மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறோம். இது மாதிரி தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளிலேயும் வரக்கூடிய ஐந்தாம் தேதி மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மகளிர் அணி மாநாடு நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு இடங்களிலேயும் மகளிர் அணியை பலப்படுத்துவது, வரக்கூடிய தேர்தலுக்கு அவர்களை தயார் செய்வது என்று தீவிரமாக இங்கு மகளிர் அணி இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாடு முழுவதுமே இம்மாதிரியான பல்வேறு நிகழ்வுகள் மகளிர் அணிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு தொகுதிக்கு உட்பட்ட மகளிர் அணி நிர்வாகிகளுடைய சந்திப்பு, அதற்கு பின்பாக மாநில அளவிலான கூட்டம், இன்னும் பல்வேறு இடங்களில் மாநில அளவிலே மிகப்பெரிய மகளிர் மாநாடுகள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உத்தரகாண்ட், குஜராத், மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் எல்லாம் லட்சக்கணக்கான மகளிர் கூடுகின்ற மாநாடுகளை ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அதிகமான மகளிர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பதை உறுதி செய்வதற்காக பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பல்வேறு சட்டமன்ற தேர்தல்களில் அதிகமான மகளிர் வாக்களிப்பதை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அதிகமான மகளிர் வாக்களிப்பதன் காரணமாக அரசியலில் மகளிருடைய பங்களிப்பை மேம்படுத்த முடியும். அதன் வாயிலாக அரசியலிலும் சரி சமூகத்திலும் சரி மிக நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும் என நாங்கள் நம்புகிறோம். இந்த எங்களுடைய பணி என்பது இன்னும் வரக்கூடிய காலத்தில் தீவிரமாக இருக்கும்.
பெண் வேட்பாளர் யாராச்சும் முன்னிறுத்தி பணிகள் தொடங்கியிருக்கீங்களா?
நாடு முழுவதும் எந்தெந்த தொகுதிகளில் எல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அதை நாங்கள் முன்னிறுத்த வேண்டாம். ஒன்று மக்களே முன்னிறுத்துகிறார்கள், அல்லது கட்சி வந்து அதை புரிந்து கொண்டு கட்சி முக்கியத்துவம் தருகிறது. கட்சியிலே ஒவ்வொரு முறை தேர்தலுடைய நேரத்திலே வேட்பாளர் தேர்வு நடைபெறுகின்ற பொழுது நானும் அந்த தேர்தல் குழுவிலே இருக்கின்ற காரணத்தால் பார்க்கிறோம் கட்சி எந்த அளவிற்கு மகளிர் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை. ஒரு மகளிர் அணி தலைவராகவும் அதிகமான மகளிர் இந்த தேர்தலிலே வேட்பாளராக பங்கேற்பதை எங்களுடைய தரப்பிலிருந்து நாங்கள் கோரிக்கை வைப்போம். அதற்கென்று தகுதியான மகளிர் வேட்பாளர்களை உருவாக்குவதும் எங்களுடைய கடமை. அந்த பணியையும் செய்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் சந்திச்சது வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு தூதுங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அது அப்படி ஏதோ பாஜக தரப்புல அணுகி இருக்கீங்களா அதிமுகவை கூட்டணிக்கு?
அதாவது தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் திரு ஜி கே வாசன் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்தது நீங்க எல்லாம் இரு இருந்து கொண்டிருக்கிறார். நீங்க எல்லாரும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு தலைவர் அந்த கட்சியில இன்னொரு தலைவரை போய் பார்ப்பது அப்படிங்கிறதுல இதுல யார் யாருக்கு தூது ஒன்று. இரண்டாவது, ஒரு ஒரு பிஜேபி கட்சியில ஒருத்தரை தூது அனுப்புறாங்க இல்ல பேச அனுப்புறாங்கன்னா அதை வந்து அந்த கட்சி அதை எந்த தகவலை யாருக்கு சொல்லுது அப்படிங்கறத கட்சிக்கு தான் தெரியும். மீதி யாருக்கும் அதை சொல்ல முடியாது. நாங்க
இல்ல, அப்படி ஒரு தகவல் இருக்கு, அப்படி ஏதாவது அனுப்பியிருக்காங்களாங்கிற ஒரு
எனக்கு தெரியாதுங்க, அந்த மாதிரி எதுவும் தெரியல.
நேற்றுக்கு வந்து ஒரு பெரிய பரபரப்பு தமிழ்நாட்டுல. விஜய் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம் சொல்லி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிற ஒரு விஷயத்தை கோட் பண்ணியிருக்காரு. பிளவுவாத அரசியல் வந்து நம்ம ஒற்றுமைக்கு வந்து ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு காரணமா இருக்க மாதிரி ஒரு கோட் பண்ணியிருக்காரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
முதல்ல ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கின்ற நடிகர் திரு விஜய் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் இந்த நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. எல்லாருக்கும் அரசியல் கட்சி துவங்குகின்ற பொழுது மக்களுக்கு பணி செய்வது என்பதுதான் அவர்கள் கூறுகின்றது பழக்கம். அதனால் அவரும் மக்களுடைய பணி செய்வதற்காக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து களத்திற்கு வருகிறார். வரட்டும்.
இல்ல, அந்த அறிக்கையில வந்து
அதனால நான் அடுத்தது வரேன். நீங்க ஒண்ணு சொன்னீங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். உண்மை. இந்த நாட்டில தான் மனித உயிர்கள் மட்டுமல்ல, ஒரு தாவர உயிர்களுக்கு தாவரத்துக்கு கூட உயிர் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இது. பல்வேறு விலங்கினங்களை ஒரு குடும்ப உறுப்பினராக பார்க்கின்ற பார்வை இந்த நாட்டினுடைய பாரம்பரியத்திற்கு சொந்தமானது. இங்க முன்னால பேசுறவங்க சொன்னாங்க, நம்முடைய எம்பி அவர்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சி மக்களை ஒன்றிணைக்கிறது. நார்த்ல இருந்து வர்ற நானு இங்க சவுத்துல உட்கார்ந்து எல்லாத்தோட வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கட்சி கொடுக்குது. நார்த்து சவுத்துன்னு எந்த டிவிஷன் எங்களுக்கு இல்ல, ஈஸ்ட் வெஸ்ட்னு எங்களுக்கு டிவிஷன் இல்ல. இந்த பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களை ஒருங்கிணைக்கின்ற கட்சியாக இருக்கிறது. அதனால நாங்கள் பணி செய்வதே நாட்டு மக்களை ஒருங்கிணைப்பதற்காகத்தான், வேறுபாடுகளை களைவதற்காகத்தான் இங்க கட்சி நடத்துறோம்.
மேடம், இந்த முறை கோவை பாராளுமன்றத்துக்கு பெண் வேட்பாளர் போடுவீங்களா பிஜேபி?
கட்சியோட தலைமை தான் வேட்பாளர்கள் எல்லாம் முடிவு பண்ணும்.
முதல் கூட்டம் இங்கே ஆரம்பிச்சிருக்கீங்க பெண்கள் மாநாடு.
ஒரு ஒரு மகளிர் அணி தலைவராக இது வந்து எங்களுக்கு மூணாவது மாநாடு. இதற்கு முன்பாக முதல் மாநாடு செங்கல்பட்டுல நடந்தது, காஞ்சிபுரம் தொகுதி. இரண்டாவது மாநாடு ஈரோடு பாராளுமன்ற தொகுதி நடந்தது, அங்கேயும் நான் தான் சிறப்பு விருந்தினர். இது மூணாவது மாநாடு. நாடு முழுக்க எல்லா தொகுதியிலையும் மாநாடு நடத்துறது என்னோட வேலை. அதனால இங்க பணி மகளிர் அணி ஆரம்பித்திருக்கிறார்கள். கட்சியில இனி மற்ற அணிகளுடைய மாநாடும் நடக்க இருக்கு.
விவசாயம்.
நாளைக்கு விவசாய அணியோட மாநாடு வச்சிருக்காங்க.
நாளைக்கு ஒரு மாநாடு,
மேம், நாளைக்கு கோவையில மக்கள் நீதி மையத்துடைய பாராளுமன்ற கூட்டம் நடக்குது, ஆலோசனை கூட்டம்.
அடுத்தது இளைஞர் அணி மாநாடு.
மக்கள் நீதி மய்யம் போட்டியிடுவதற்கான ஆலோசனை கூட்டம் நடக்குது கோயம்புத்தூர்ல. நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
எங்க ஏங்க யார் வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் யார் கூட்டம் நடத்தினா என்னங்க?
கோவையில மேம், கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு போஸ்ட் தமிழ்நாடு ஒட்டியிருக்காங்க.
என்னங்க
கண்டால் வர சொல்லுங்க,
யாருங்க?
எம்பியை பேஸ் பண்ணி ஒட்டியிருக்கிறதா சொல்றாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒட்டிருக்கு, இது பரபரப்பா பேசப்படுது.
தம் எம்பிங்களை வா.
ஏ பார்ட்டியில் கண்டா வர சொல்லுங்க.
எம்பிக்களை வந்து கண்டா வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒட்டியிருக்காங்க. அது ஒரே பரபரப்பா பேசப்படுது.
ஒவ்வொரு இடத்துலயுமே மக்கள் பிரதிநிதிகள் வந்து மக்களை அடிக்கடி சந்திப்பது, அவர்களுடைய பிரச்சனைகளை பேசுறது, இல்லைன்னு சொன்னா மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லித்தனா.
பிரதமர் வருகை,
பிரதமர் வருகை அப்படிங்கிறது தமிழகத்துக்கு நிச்சயமா பாராளுமன்ற தேர்தலையொட்டி வரத்தான் போகிறாரு. இன்னும் இது வரைக்கும் தேதி அப்படி தேதி அப்படிங்கிறது இன்னும் உறுதியாகல, எங்களுக்கு எதுவும் உறுதியான தகவல் வரல. ஆனா இதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு.
தேர்தல் ஆரம்பிச்சாச்சு, அதுக்கான பணிகள்லாம் ஆரம்பிச்சாச்சு, கூட்டணி குறித்தும் பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில பாஜகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
பாஜக வந்து பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவதற்கு ஆதரவு கொடுக்கின்ற அத்தனை கட்சிகளோடும் நாங்க கூட்டணி வச்சுக்கிறது தயாரா இருக்கோம். இதுக்கு மேல எங்களுக்கு என்னங்க வேணும்? பிஜேபி ஒத்துக்கிறவங்க, பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் நினைக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளையும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், வாருங்கள். இன்றைக்கு நாட்டிலே பத்தாண்டுகள் சிறப்பான ஆட்சி கொடுத்தது மட்டுமல்ல, அடுத்து மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. உறுதியாக வெற்றி பெறக்கூடிய கட்சி உறுதியாக மீண்டும் மோடிதான் பிரதமர் என்கின்ற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பிரதமர் மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்த தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் கூட பிரதமர் மோடிக்கு ஆதரவு கொடுப்பதற்காக அத்தனை பேரையும் நாங்கள் கூட்டணிக்குள்ளாக வரவேற்கிறோம்.
ஊழலுக்கு எதிராக வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு குறிப்பிட்டிருக்காரு. அப்படிங்கிற போது அவரோட ஆதரவு வந்து பாஜக கேட்க வாய்ப்பு இருக்கா?
நாங்க தான் சொல்லிட்டேங்க, பிரதமர் மோடி அவர்களை ஆதரிக்கின்ற, எங்களுக்கு தேர்தலில் ஆதரவு கொடுக்கின்ற யாராக இருந்தாலும் நாங்க வாங்கணும்னு சொல்லுவோம்.
இல்ல இப்ப ஒருவேளை
நான் ரொம்ப கரெக்டா கேட்டேன். ஊழலுக்கு எதிரான, அப்ப ஊழலுக்கு எதிரான ஒரே கட்சி பிஜேபி தான் நீங்க நினைச்சிருக்கீங்க.
இல்ல மேம், அந்த கொள்கையை நோக்கி நீங்க போறேன்னு சொல்லும் போது அவரு அதை நோக்கி வராரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி மேம்.
நன்றி. நான் என்ன சொல்றேன், பத்து வருஷ காலம் ஊழல் இல்லாத நல்ல ஆட்சியை கொடுத்திருப்பது யார்? பிஜேபி. ஊழல் இல்லாம ஒருத்தங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? எங்க கட்சியை ஆதரிக்கிறாங்க.
நேர் மறைமுகமா வரவேற்கிறீங்களா இல்ல நேரடியாகவே அழைக்கிறீங்களா?
ஏங்க இது மறைமுகமா சொல்றதுக்கு என்ன இருக்குங்க? நேரடியா மோடி அவர்களை ஆதரிப்பதற்கு எல்லாரும் வாங்கன்னு தானே சொல்றேன்.
விஜய்க்கு நேரடி அழைப்பான்னு கேட்கிறேன். நீங்க ஊழல் இல்லாம
மேம், அந்த கொள்கையை நோக்கி
இப்ப உங்களுக்கு சன் நியூஸுக்கு வந்து தலைப்பு செய்தி வேணுமாப்பா?
அவரோட கொள்கை தான் மேம்.
நான் தான் எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கறேன். நன்றிங்க, thank you.